Hello friends, Mahanadhi சீரியலுக்கான next episode promo பார்க்கலாமாங்க. எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு அங்கே அந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியுமே வந்துடுறாரு. வந்தாலுமே இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா அங்கே ஏற்றுக்குவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு சைடு விஜய்க்கு சந்தேகமாக இருந்தாலுமே அங்கே வீட்டு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு, அத்தை இப்போ என்கிட்ட காசும் இல்லை, காரும் இல்லை, என்கிட்ட பணமும் இல்லை, இப்போ நீங்கள் என்னை ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்கவும் உடனே இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா உள்ளே கூட்டிக்கிறாங்க. அப்படி கூட்டிக்கிட்டாலுமே இங்கே ஒரு சைடு காவேரியும் விஜயும் பார்த்தீங்கன்னா அங்கே தனியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தாத்தா கிட்டேயும் பாட்டிக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு வந்துட்டீங்களா, என்ன சொன்னீங்க, அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி எதனா பண்ணிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா காவேரி கேட்கவும் உடனே இங்கே விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நான் அங்கே பாட்டி மேலே தான் ரொம்பவே கோவமாகவும் இருந்தேன், ஆனால் அவங்க தாத்தா மேலே எனக்கு சுத்தமாக கோவமும் இல்லை, நான் இங்கே வந்ததுனால தாத்தா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தார், நான் அவர்கிட்ட அப்புறமா பேசி சமாதானம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே சொல்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே காவிரியுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா, அங்கே பாட்டி கூட பாவம் தான், ஏன்னா உன் நல்லத்துக்காக தான் அங்கே பசுமதியால் உனக்கு எவ்வளவோ கஷ்டம் வந்துச்சு, அதனால தான் உன்னை பார்த்து தான் அங்கே என்னை எங்கிட்டேருந்து உன்னை பிரித்து வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது. அதுவும் பார்த்தீங்கன்னா அவங்களா பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணலை, பசுபதியால் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு, அதனால தான் பார்த்தீங்கன்னா அவங்க அது மாதிரி யோசிச்சு அது மாதிரி முடிவு எடுத்துட்டாங்க. உங்கள் மேலே இருக்கிற பாசத்தால் கண்மூடித்தனமாக இது மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்குன்னு நீங்கள் பாட்டியை இப்படி திட்டிட்டு நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வரலாமா, பாட்டிக்கு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி சொன்னதை இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இங்கே காவேரி பாட்டிக்காக எவ்வளவோ ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. அங்கே பாட்டி இதெல்லாம் நினச்சி பார்க்காம டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணிவிட்டு இங்கே காவேரியை எவ்வளோ கஷ்டப்படுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனசு பார்த்தீங்கன்னா பாட்டிக்கு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு விஜயுமே. விஜய் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னங்க என்ன டீப்பாக யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், நான் தாத்தாவை எப்படி சொல்லி தான் சமாளிக்கிறதுன்னு தெரியல, நான் போகும்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு விஜய் போவாதடா, நான் காவேரியை போயிட்டு நம்ம கூட்டிகிட்டு வந்துடலாம்டா, வாடா உடனே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெஞ்சினாரு. ஆனால் நான் தான் ரொம்பவே கோவமாகவும் அங்கேருந்து கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சைடு காவேரியும் விஜயும் சேர்ந்து இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக குமரன்கிட்டையும் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அங்கே விஜயும் காவேரியும் எப்படியும் பிரச்சனை இல்லாமல் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த பசுபதியை மட்டும் இந்த பிரச்சனையில் அந்த நம்ம நிலத்தை நம்ம மீட்டுக்கணும், ஏன்னா அவனால தாங்க காவேரிக்கும் விஜய்க்கும் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருது. அவன் நம்ம பிரச்சனைக்கே வராத மாதிரி நம்ம பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா குமரன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. குமரனுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியும் விஜயும் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டிருந்தோம். அது நம் கண் முன்னாடி நடக்குது. இங்கே பசுமதி பற்றி பேசவே பேசாத, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் சந்தோஷமாக இருக்கும். அவனோட பேசி நம்ம கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குமரனுமே பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருந்தாலுமே இங்கே ஒரு சைடு அவங்க தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு, விஜய் இது மாதிரி முடிவு எடுப்பான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் எல்லாத்துக்குமே காரணம் நீ கல்யாணி, நீ மட்டும்தான். ராதா நீயும் அவ கூட சேர்ந்துன்னு புத்தி கட்டத்தனமாக செஞ்சு இங்கே விஜயை இந்த வீட்டிலேருந்து கொஞ்சம் வெளியே தள்ளிட்டுறீங்க. எங்களுக்கு ஆறுதலாக இருந்தவன் விஜய் மட்டும்தான், அவனும் அங்கே இல்லை. நாங்கள் இதுக்கு மேலே உயிர் வாழ்ந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவும் பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அங்கே ராதா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ ஒரு வழியாக விஜயை இந்த வீட்டிலேருந்து நீங்கள் துரத்தி அடிச்சிட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் எதுனாலையும் பண்ணுங்கள், அதை நான் எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே கல்யாணமே பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சது எல்லாமே தப்பு தான், நம்ம விஜய்கிட்ட போயிட்டு எப்படியாவது பேசி விஜய் அங்கே கூட்டிகிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அங்கே ராதாவுமே பார்த்தீங்கன்னா ராதாவும் கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே விஜய் போன சோகத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மேலே போயிட்டு உட்காந்துட்டு அங்கே விஜயை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே செக்கப்புக்கு நீ டைமுக்கு போயிட்டு வந்தியா, அப்போ குழந்தை எப்படி ஆரோக்கியமாக இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரியை விசாரிச்சுட்டு இருக்காங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா நான் என் வயிற்றுல வரல குழந்தை யாருது, விஜய், அங்கே அவன் ஆரோக்கியமாக நான் டேப்லெட்டே எடுத்துக்கிட்டனாலுமே அவன் ஆரோக்கியமாக வளர்ந்துக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லுவான். உடனே இங்கே விஜய்க்கே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்படி சொன்னாலுமே இங்கே நம்ம டாக்டர்கிட்ட செக் பண்ணுறது கொஞ்சம் சேஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா மனசு மாதிரி நீங்கள் இது எங்கள் வீடு இல்லை, இப்போ உங்கள் வீடு, நீங்கள் இந்த வீட்டில் எப்படினாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்கிட்டையுமே சொல்லவும் இந்த விஷயத்த இங்கே விஜய் கேட்டதும் அங்கே விஜய்க்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே சாரதா பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறுவாங்கன்னு சொல்லிட்டு விஜய் கூட பார்த்தீங்கன்னா நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி வயிற்றுல வரல குழந்தைக்காகவும் காவேரிக்காகவும் பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொன்னாலுமே ஆனால் அப்படி தான் இல்லை. ஏன்னா விஜய்கிட்ட காசு இருந்தாலுமே இல்லைனாலுமே சாரதா பார்த்தீங்கன்னா அங்கே விஜயை ஏற்றுக்கிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா விஜய்க்கும் காவேரியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தால் அதுவே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரி இது சாரதாவுக்கு மிகப்பெரிய சந்தோஷமாகவே இருக்கும். இங்கே ஒரு சைடு கங்காவை கூப்பிட்டு இங்கே சாரதாவுமே பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கும் காவேரிக்கும் எதனா சாப்பிட்றதுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட சொல்லுவோம். உடனே கங்காவுமே பார்த்தீங்கன்னா அங்கே காவேரிக்கும் விஜய்க்கும் நம்ம என்ன சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. சாரதா கிட்ட கேட்குற போது உடனே சாரதாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு விஜய், அவருக்கு நீங்கள் இதெல்லாம் ஸ்பெஷலாக செஞ்சு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதாவும் இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பார்த்தீங்கன்னா இங்கே விஜயும் காவிரியும் பார்த்தீங்கன்னா அங்கே காவிரி பார்த்தீங்கன்னா அந்த தாத்தா பாட்டியும் பார்த்தீங்கன்னா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே தாத்தா பாட்டிக்கிட்டுமே இங்கே விஜய் என்ன சொல்லிட்டு என்ன திட்டிட்டு வந்திருப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அவங்க மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா விஜய்கிட்ட நம்ம பேசி இங்கே தாத்தா பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அங்கே தாத்தா பாட்டிக்கிட்ட பேசி நம்ம எப்படியாவது விஜயையும் தாத்தா பாட்டியும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சைடு காவிரியுமே பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த இங்கே காவிரியுமே இங்கே விஜய்கிட்ட என்னன்னு சொல்கிறாங்கன்னா, அங்கே தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே பாவம், உன்னை சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் இல்லாத முதலேருந்தே உன்னை வளர்த்தவங்க. அவங்க எதனா ஒரு உன் நலத்துக்காக பண்ணுவாங்க. அவங்க அவங்க நலத்துக்காக எதுவுமே யோசிச்சு பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏதோ அவங்க நீங்கள் இங்கே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரிலாம் பண்ணிட்டாங்க. நீங்கள் அதுக்குன்னு அவங்கள ஒதுக்கி வச்சுட்டு வந்துடுறது ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜய்கிட்ட சொல்லுவோம். உடனே விஜய்க்கு உடனே எங்கள் தாத்தா நினச்சி ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா அங்கே அவங்க பாட்டி செஞ்சு வச்சது தப்பு தான். ஆனால் அங்கே இப்போ அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேசுனத்தில் அவங்க தாத்தா ரொம்பவே கஷ்டப்பட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தாவுக்குமே கால் பண்ணி, தாத்தா நான் பேசுறது உங்களுக்கு எதனா கஷ்டமாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே கேட்கவும் உடனே இங்கே அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா நீயும் காவேரியும் ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக இருந்தாவே எனக்கு அதுவே போதும், நீ பேசுனது நான் அப்போவே மறந்துட்டேன், ஆனால் இந்த வீட்டிலேருந்து போனது தான் என்னால் மறக்க முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா சொன்னதை கேட்டுக்கிட்டு, இங்கே தாத்தா உங்களை விட்டுட்டு வந்தது எனக்குமே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஆனால் பாட்டி பேசுறதுனால எனக்கு ரொம்பவே கோபமாகவும் வந்துடுச்சு, அதனால தான் எனக்கு அங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கல, அதனால தான் நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தா கிட்டேயுமே பார்த்தீங்கன்னா சொல்லுவோம். உடனே எங்கள் அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா விஜய் நீங்கள் பேசாமல் இங்கே காவேரியை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துரு, எங்களுடைய வாரிசு பற்றினா அவள் தான் பார்த்தீங்கன்னா வயிற்றுல சுமந்துட்டுருக்கா, ஆனால் நம்ம இந்த மாதிரி சூழ்நிலையில் நீ காவேரி கூட தனியாக இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருக்குது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்கிட்ட தாத்தா சொல்லுவோம். உடனே பார்த்தீங்கன்னா தாத்தா அங்கே பாட்டி இங்கே காவிரியை வந்து ஏற்றுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமாக இருக்கிறாங்க. நான் அங்கே இருந்து நான் என்ன பண்ண போகிறேன், ஏன்னா காவிரியை பார்த்தீங்கன்னா மனசார அவங்க எப்போ ஏற்றுக்கிறாங்களோ நான் அப்போ அந்த வீட்டுக்கு வரேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க தாத்தா கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோபமாகவும் மனசில் கஷ்டமாகவும் பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா கிட்ட இது மாதிரி நான் பேசியிருந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் யோசிச்சாலுமே அவங்க பாட்டி பண்ணதை நினச்சிக்கிட்டு இங்கே அவங்க தாத்தா கிட்ட நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே அவங்க பாட்டியுமே பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா கிட்ட போயிட்டு நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் விஜயையும் காவேரியும் நம்ம நம்ம வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அவங்க கல்யாணியுமே பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் அவங்க தாத்தா கிட்டையுமே பார்த்தீங்கன்னா சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே இங்கே கூப்பிட்டாலுமே நீ இங்கே விஜய்கிட்ட போய் பேசினாலுமே அங்கே விஜய் மனசு மாறுற மாதிரியே தெரியல. ஏன்னா அவன் உங்கள் மேலே ரொம்பவே கோவமாகவும் இருக்கான். ஏன்னா நீங்கள் அந்த டைவர்ஸ் வரையும் போனது அவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா அவன் விருப்பம் இல்லாமல் நீ டைவர்ஸ் நோட்டீஸ் அப்ளை பண்ணதே நீ தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே பார்த்தீங்கன்னா அங்கே கல்யாணிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே விஜயும் காவிரியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் சந்தோஷமாக இருந்தாலுமே இங்கே அவங்க தாத்தாவை நான் கஷ்டப்படுத்திட்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு கில்ட்டி ஃபீலாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃபீல் பண்ணி இங்கே காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரியுமே பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம பேசாமல் எங்கள் தாத்தா கிட்டேயுமே பாட்டிக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நம்ம போயிடலாமா இல்லை நம்ம தனி கொடுத்தனம் போயிடலாமான்னு சொல்கிறவங்க உடனே பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன், இப்போ நான் உன்னை கூட்டிகிட்டு போனேன்னா உங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா என் மேலே என் மகளை நீங்கள் தனியாக பிரித்து கூட்டிகிட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி என்ன வெறுப்பாக வெறுக்கிறதுக்கு நீ சொல்லிக்கிட்டு இருக்க, இந்த வேலையே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா அவங்க காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friend.